Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம Mahanyas வந்திருக்கோம். ஸோ Mahanyas விளக்குத்தூணில் இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்ட ஷோரூம். இங்கே டெய்லி நம்ம ஒவ்வொரு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆரி ஒர்க் சாரீங்க. ஸோ இந்த ஆரி ஒர்க்கில் உங்களுக்கு வந்து சாரீ ஃபுல்லாமே இந்த மாதிரி ஆரி ஒர்க் டிசைன் கொடுத்துருவாங்க. பார்டர் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரைட் பார்டர் இல்லாமல் இந்த மாதிரி கர்வி பார்டர் டிசைன் இருக்கும். ஷிஃபான் மெட்டீரியலில் ஸ்டோன் ஒர்க்ஸில் நல்லா கிராண்டாக இருக்கக்கூடிய கலெக்ஷன். இந்த ரெண்டே ரெண்டு கலர் தாங்க அவைலபிள். ரெண்டுமே டார்க் கலர். ஃபஸ்ட்டு வாங்க ரெட்லேருந்து ஆரம்பிப்போம். ஸோ இந்த கலருக்காகவே இந்த சாரீ எடுக்கலாம். அழகான ரெட் பேஸு. சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்ஸ். பார்டர் ரொம்ப அழகாக சின்ன ஒரு பார்டராக கொடுத்துருக்காங்க, ஒர்க் பார்டராக. சாரீ உள்ளே ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். குட்டி பார்டர் வந்துடுது பாருங்கள். பார்டர் ரொம்ப அழகாக அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓகே. ஸோ ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆரி ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. கைக்கும் வந்து ஆரி ஒர்க் வந்துடுது. நெக் பீஸ் பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது எவ்வளோ அந்த சாரீ?
இது 1635.
1635 ரூபா இருக்கக்கூடிய சாரீங்க. ப்ளவுஸே வந்து பார்த்திங்கன்னா தனியாக நம்ம இது வந்து முன்கழுத்து தனியாக வந்து இந்த ப்ளவுஸே நம்ம செஞ்சு வாங்கணும் அப்படின்னா 1000 ரூபாய் சொல்லுவாங்க.
இது முன்கழுத்து.
பட் இந்த சாரியோடய உங்களுக்கு 1600 ரூபா தான் வருது. ஸோ ஆரி ஒர்க் சாரீ. அடுத்த சாரீ பார்க்கலாம். அழகான ink blue saree. So first red பார்த்தோம், இப்போ இங்க் ப்ளூ பார்க்கலாம். சாரீலேயும் உங்களுக்கு ஆரி ஒர்க் வந்துடுது. ப்ளவுஸ்லேயும் கிராண்டாக ஆரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. ப்ளூ அண்ட் பிங்க் காம்பினேஷனில் இது முந்தான பார்டர் வந்து வேவி பார்டர் கொடுத்துருக்காங்க. பிங்க் ப்ளவுஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது நெக் பேட்டர்ன், கைக்கும் உங்களுக்கு ஒர்க் வந்துடுது. ஓகே,
உள்ள ஃபுல்லாகவே இந்த டிசைன்.
சாரீ ஃபுல்லாமே இந்த மாதிரி உங்களுக்கு ஒர்க் வந்துடுது. பார்டர் வந்து சின்ன பார்டராக கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ். ஸோ இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ் என்ன வந்திருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸ் புது அப்டேட்ஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.